ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்திகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது அருட்பெரும் தெய்வம் ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அடிகளார் அம்மா அவர்களின் 85வது அவதார பெருமங்கல விழாவிற்காக உலகெங்கிலும் உள்ள செவ்வாடை பக்தர்கள் இணைந்து செய்யவிருக்கிற குரு போற்றி கோடியர்ச்சனை மற்றும் மிக அதிக இடங்களிலிருந்து பங்காரம்மாவின் அற்புதங்களை பகிரக்கூடிய உலக சாதனை நிகழ்ச்சிக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். சக்திகளே, ரொம்ப அம்மா மிகவும் மனம் மகிழ்ந்த ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, உலகெங்கிலும் இருக்கிற செவ்வாடை பக்தர்கள் ஒன்றாக ஒற்றுமையாக இணைந்து பக்தியோட செயல்பட்டு இந்த குரு போற்றி கோடி அர்ச்சனைய ரொம்ப சிறப்பா செஞ்ச அந்த விஷயத்த அம்மா 2023ஆம் வருஷத்துல ரொம்ப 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 மிக மிக மனம் மகிழ்ந்து அதை வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அம்மா வந்து அருள்ஞான தீபம்ன்ற ஒரு தீபத்தையும் ஏத்துனாங்க. ஆன்மாவிற்கு இப்பொழுதுதான் ஒளி கிடைத்துள்ளது என்று சொல்லி அம்மா வந்து அருள்ஞான தீபமும் நமக்கு அருளினார்கள். அத்தகைய சிறப்புமிக்க இந்த குரு போற்றி கோடியர்ச்சனையை ஒவ்வொரு அம்மாவின் அவதார பெருமங்கல விழாவிற்கு முன்னதாகவும் நாம் செய்ய வேண்டும் என்ற உறுதியை அம்மாவின் உண்மை செவ்வாடை பக்தர்கள் அப்பொழுதே எடுத்துக்கொண்டோம். அதன்படி இந்த 2025ஆம் ஆண்டிற்கான அவதார பெருமங்கல விழாவிற்கு முன்னதாக 23 பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி முதல் 11 மணி வரை குரு போற்றி கோடி அர்ச்சனை மிக மிக கோலாகலமாக உலகெங்கிலும் உள்ள மன்றங்கள் மற்றும் சக்தி பீடங்களில் அம்மாவின் அருளால் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம செஞ்ச உலக சாதனை குரு போற்றிக்கான கோடி அர்ச்சனையை முன்னிட்டு செய்தோம். இப்ப இந்த குரு போற்றி கோடி அர்ச்சனையை ஒரு வழிபாடாக அம்மாவிற்கு நன்றி காணிக்கையாக செய்ய போகிறோம். பிறகு அதை முடித்த பிறகு அம்மா நமக்கு செய்த அற்புதங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்றோம், அம்மாவாலதான் உயிரோட இருக்கிறோம், அம்மாவாலதான் வாழ்கிறோம் அப்படின்னு எல்லாருமே சொல்றோம். ஆனா அதை எடுத்து சொல்றதுக்கு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா எடுத்து மிக அழகா உலகத்துக்கு எடுத்து சொல்ல தயங்குறோம். அல்லது பல பல அற்புதங்கள் வெளிவராமே இருக்கு. ஒரு மன்றத்துக்கு காலங்காலமா போயிட்டு இருக்க ஒரு சக்திக்கு கூட அந்த மன்றம் எதனால உருவாச்சு, அந்த மன்றத்துல உள்ள அடிப்படையான மிக உன்னதமான ஒரு அற்புதம் அங்க அம்மா நிகழ்த்தினாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்படியா எங்க மன்றத்திலயா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைதான் இப்ப இருக்கு. ஆக செவ்வாடை தொண்டர்களுக்கே சரியா தெரியாத அளவுக்கு அற்புதங்கள் வந்து என்ன ஆகி இருக்கு, பகிரப்படாம இருக்கு, அதிகம் பகிரப்படாம இருக்கு. அப்ப அம்மாவுடைய பெருமையை நம்ம உலகத்துக்கு எப்படி எடுத்து சொல்ல முடியும்? செவ்வாடை தொண்டர்களாகிய நாம் எடுத்து சொல்லாவிட்டால், நாம் அதற்கு தயாராகாவிட்டால் நமது ஆன்மீக குருவின் பெருமையை எவ்வாறு நாம் பக்தர்களாகிய நாம் உயர்த்தி பிடிப்பது? அதுக்கான ஒரு முயற்சி தான் இப்போ உலகெங்கிலும் உள்ள இந்த kodiArchanai மையங்களில் kodiArchanai முடித்த பிறகு நாம் எல்லாரும் என்ன செய்ய போறோம்னா அம்மாவுடைய அற்புதங்களை பகிர போறோம். அம்மா வந்து 2023 வைகாசி மாசத்துல கடைசியில ஒரு அருள்வாக்கு சொன்னாங்களாம், என்னை போற்றி புகழ்வார் இல்லை, என்னை மொழி புலமையால் பாடுவார் இல்லை அப்படின்னு அந்த தெய்வம் வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. நம்ம எல்லாரும் நம்ம மனசுல வச்சு ஆழமா வச்சு இதை யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். அம்மாதான் எல்லாம் நினைக்கிறோம், அம்மாதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த அம்மாவையே நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம வச்சிருந்திருக்கிறோம். நம்ம தெய்வத்தை நம்ம போற்றி புகழவும் இல்லை, மொழி புலமையால் பாடவும் இல்லை. அப்ப அதுக்கான ஒரு வாய்ப்பா இந்த நாளை நம்ம எடுத்துப்போம் சக்திகளே. இந்த 23ஆம் தேதி முதல் விஷயமா குரு போற்றி kodiArchanai, ரெண்டாவது விஷயமா அற்புத அனுபவங்களை பகிரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ரெண்டும் நடக்க இருக்கு. சோ இப்ப இந்த குரு போற்றி ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். குரு போற்றி kodiArchanaiன்றது வந்து 9 தடவை குரு போற்றி படிக்க போறோம். அதுக்கு சின்னவங்க பெரியவங்க எல்லாராலையும் படிக்க முடிகிற மாதிரி நம்ம என்னதான் பண்ணிருக்கோம்னா எண்ணிக்கை 9 தடவை தான் குரு போற்றி படிக்க போறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, மன்றத்துல அல்லது சக்தி பீடத்துல பிரதானமான ஒரு இடத்துல குரு அம்மா படத்தை, பங்காரம்மா படத்தை அலங்கரிச்சு மிக அழகாக வைக்க வேண்டும். பிறகு 2 பக்கத்துலயும் யாரெல்லாம் மந்திரம் படிக்க போறாங்களோ அவங்கள 2 பக்கமா வரிசை கிரமமா உட்கார வச்சிருங்க. அர்ச்சனை பண்றதுக்கு ஒருத்தரும், தீபாரணை பண்றதுக்கு ஒருத்தரும், தொடர்கற்பூரம் போட்டு தீபாரணை பண்றதுக்கு ஒருத்தரும் உட்கார வச்சிருங்க. உங்களுக்கு வந்து சக்திகளை அதிகமா உட்கார வைக்க முடியும்னா 9 தடவை அர்ச்சனை பண்றதுக்கு 9 சக்திகளை நீங்க உட்கார வைக்கலாம். அல்லது 3 3 முறையா, 3 முறைக்கு ஒருத்தர், அடுத்த 3 முறைக்கு ஒருத்தர், அடுத்த 3 முறைக்கு ஒருத்தர்னு 3 சக்திகளை அர்ச்சனைக்குன்னு நீங்க உட்கார வைக்கலாம். ஆக 9 கிண்ணங்கள்ல குங்குமம் பூக்களை வச்சுக்கோங்க. சில இடங்கள்ல வெளிநாட்டுல வந்து பூக்கள் அவ்வளவு கிடைக்கல, ரொம்ப விலை உயர்வா இருக்கு, சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குங்குமம் வச்சுக்கலாம். பிரதானமா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, ப்ரிஃபரன்ஸ் வந்து முன்னுரிமை பூக்களுக்கு. அம்மா வந்து குரு போற்றினா என்னதான் பண்ணுவோம், அர்ச்சனை வந்து மலர்களாலதான் பண்ணுவோம். கிடைக்காத இடங்கள், கிடைக்காத சூழ்நிலை இருக்கலான்றதுனால என்ன சொல்றோம், அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நீங்க குங்குமத்தையும் வச்சுக்கலாம். இப்ப அதை 9 கிண்ணங்கள்ல மலர்களோ அல்லது குங்குமமோ 9 கிண்ணங்கள்ல கொடுத்து 9 பேரை நீங்க வரிசையா உட்கார வச்சிடலாம். இல்லைன்னா அந்த ஒருத்தர்கிட்ட பக்கத்துல இதை அடுக்கி வச்சுங்க. நேரம் ஆகக்கூடாது, இதனால காலதாமதம் ஆகிடக்கூடாது. அதனால அவங்க எல்லாம் தயார் நிலையில அங்க இருக்கணும் சக்திகளே. நம்ம வந்து 8:30 மணிக்கு வந்து ஜூம் கோஆர்டினேட்டர் லைவ்ல வந்து கனெக்ட் ஆவாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய கேமரா ஆங்கிள் செக் பண்ணிடுவோம், ஆடியோ வீடியோ செக் பண்ணிடுவோம், சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. முதல் நாள் 22ஆம் தேதியே ஒத்திகை பார்த்து எந்த இடத்துல நீங்க கேமரா வைக்கணும், எந்த இடத்துல போட்டோ வைக்கணும், எந்த இடத்துல பேனர் மாட்டணுங்கிறதுலாம் முதல் நாள் கண்டிப்பா நீங்க எல்லாருமே கலந்துக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒத்திகை நிகழ்ச்சியில கலந்துக்குங்க. அவங்களுக்கு தான் நாங்க லிங்க் அனுப்ப போறோம். நேரடியா ரிஹர்சல்ல கலந்துக்காம நேரடியா நிகழ்ச்சிக்கு வர முடியாது. 22ஆம் தேதி ரிஹர்சல் ஒத்திகை நிகழ்ச்சி, kodiArchanaiக்கான ஒத்திகை காலையில ஒரு பேட்ச் நடக்கும், சாயங்காலம் ஒரு பேட்ச் நடக்கும். எந்த டைம் உங்களுக்கு ஏதுவா இருக்கோ அதுல நீங்க வந்து கலந்துக்கிட்டு அதாவது கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா அந்த தொடர்கற்புறமும் அர்ச்சனை பண்றவங்க வரணும். மந்திரம் வந்து மைக்ல உட்காந்து படிக்கிறவங்க வரணும். இன்னும் 2 பேர் வந்து ஜூம் கோஆர்டினேட்டரும் அந்த இடத்துக்கான பொறுப்பாளர். இந்த 5 பேரும் கண்டிப்பா வரணும். மீதி வந்து மற்ற சக்திகள் நீங்க எத்தனை பேரை கூப்பிடலாம்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வர சொல்லலாம், இல்ல வர சொல்லாமையும் இருக்கலாம். நீங்க எந்த இடத்துல இருந்து குரு போற்றி கோடியர்ச்சனையை பண்ண போறீங்களோ அந்த இடத்துலதான் நாங்க என்ன பார்ப்போம்னா ரிஹர்சல் பார்ப்போம். அப்ப அந்த முத நாளே நாங்க உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். அந்த சொல்லி கொடுத்தபடி நீங்க சொல்லி கொடுத்த இடத்துல அம்மா படத்தை பிரதிஷ்டை பண்ணி பேனர்லாம் கேமரா ஃப்ரேம்ல நல்லா தெரியிற மாதிரி பேனர் வந்து ஒழுங்கமைச்சு வச்சு மந்திரம் படிக்கிறதுக்கு 2 பக்கமும் சக்திகளை உட்கார வச்சு நீங்க ரெடி பண்ணிடணும். இதெல்லாம் 8:30 மணிக்கு வந்து ஜூம் கோஆர்டினேட்டர் திரும்ப கேமரா ஆங்கிள் அதெல்லாம் எங்களுக்கு காமிச்சுடுவாங்க. அதை நாங்க வெரிஃபை பண்ணிடுவோம். 9:10க்குள்ள 2 பக்கமும் சக்திகளை எத்தனை பேர் படிக்க வராங்களோ அத்தனை பேரையும் உட்கார வச்சு, இப்ப சப்போஸ் சில பேர் வயசானவங்க இருப்பாங்க, கீழே உட்கார முடியாது அப்படின்னா அவங்கள சேர்ல உட்கார வைக்கலாம், இல்ல ஒரு நீளமா பெஞ்சு போட்டு உட்கார வைக்கலாம். ஆனா அது வந்து லாஸ்ட் ரோவா இருக்கணும். அவங்களும் கேமரால தெரியணும். பட் அது வந்து பின்னாடி ரோவா இருந்துட்டா முன்னாடி இருக்கிறவங்க தரையில உட்காந்து படிக்கிறவங்களுக்கு சரியா இருக்கும். சோ அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிடணும், இதெல்லாம் உட்கார வைக்கிறது இதெல்லாம் வந்து 9:10க்குள்ள முடிச்சிடணும். 9:10க்குள்ள முடிச்சு நீங்க திருஷ்டி கழிக்கிறதையும் முடிச்சிடணும். அம்மா படம் பிரதிஷ்டை பண்ணிட்டா வழிபாட்டுக்கு தயாரானா திருஷ்டி கழிப்போம் இல்லையா, அந்த திருஷ்டி கழித்தல 9:10க்குள்ள முடிச்சிருங்க. 9:15ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு காத்துட்டு இருங்க. மருவத்தூர் ஆடியோ தான் நமக்கு வந்து பிரதானமா உங்களுக்கு ஒலிக்கும். அந்த மருவத்தூர் ஆடியோவை, மருவத்தூர்ல இருந்து வரக்கூடிய அந்த ஆடியோவை பின்பற்றியே நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்க இடத்துல நீங்க குரு போற்றி படிப்பீங்க. அதனால அந்த ஆடியோ வந்து எல்லாருக்கும் கேட்கிற அளவுக்கு சரியான ஒரு மைக் செட்டோ இல்ல இந்த ஆடியோ வந்து எல்லாருக்கும் கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய லேப்டாப்போ அல்லது உங்களுடைய மொபைல் போன் ட்ரைபாட் ஸ்டாண்ட்ல வச்சு மொபைல் போனை சென்டர் பண்ணி வைப்பீங்க. அம்மா படத்துல இருந்து நேரா ஃபுல் வியூ படிக்கிறவங்க அம்மா படம் பேனர் இதெல்லாம் ஒண்ணு கூட மிஸ் ஆகாம ஒரு டீட்டெயில் கூட மிஸ் ஆகாத அளவுக்கு உங்களுடைய கேமரா கோணத்தை அமைச்சுக்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க. அதோட சேர்த்து மந்திரம் யாரு மைக்ல படிக்க போறாங்களோ அவங்களுக்கு மருவத்தூர் ஆடியோ தெளிவா கேட்கற மாதிரி நீங்க என்ன பண்ணணும், ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சோ இதெல்லாம் ரெடியாகி தயார் நிலையில 9:15க்கு இருப்பீங்க. சோ மருவத்தூர்ல நம்ம அம்மாவுடைய திருக்குடும்பத்தார் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, அங்க நடக்கிற கோடி அர்ச்சனையில நமக்கு அம்மா படத்துக்கு தீபாராதனை காட்டி வழிபாட்டை ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்துல அங்க தீபாராதனை காட்டுற அதே நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், உங்க இடத்துல நீங்க தீபாராதனையை துவக்கணும். அப்ப மூலமந்திரம் சொல்லி நம்ம குரு போற்றி கோடி அர்ச்சனையை துவக்கிற அந்த நேரம் வந்து சரியாக 9:30 மணி. அந்த 9:30 மணிக்கு நம்ம மூலமந்திரம் சொல்லி ஒரு தடவை மூலமந்திரம் சொல்லுவோம். அப்புறம் ஒரு தடவை குரு தோத்திரம் கருத்தரிக்கு முன்பிருந்தேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரே ஒரு தடவை தான் படிப்போம். அதுக்கப்புறம் குரு போற்றி 108 படிக்க ஆரம்பிப்போம். அந்த குரு போற்றி 108 ஆரம்பிக்கும் பொழுது சரியா என்ன பண்ணணும், முதல்ல தீபாரணை காட்டினவங்க நகர்ந்துடணும், தள்ளி உட்கார்ந்து அவங்க தொடர்கற்புறம் போடணும். முதல் முறை அர்ச்சனை பண்ண போறவங்க மலர் அர்ச்சனைக்கு என்ன பண்ணணும், அந்த குரு தோத்திரம் படிக்கிறப்ப தயார் நிலையில நின்றுட்டு இருக்கணும்.
108 சொல்ல ஆரம்பிக்கிறப்ப சரியா என்ன பண்ணணும், மலர்களால அம்மா படத்துக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிக்கணும். இது வந்து கேப் இல்லாம ஒரு சிறு காலதாமதம் ஏற்படாம சரியா நடக்கணும். எல்லா விண்டோலையும் நம்ம ஜூம்ல பாத்தீங்கன்னா லைவ்ல எல்லா இடத்துலயும் சீரா ஒரே மாதிரி உலகம் முழுக்க இது வந்து சீரா ஒரே மாதிரி நடக்கும் சக்திகளே. அதனாலதான் சொல்றோம், உங்களோட மைக் வந்து அன்மியூட்ல இருக்கும், வீடியோ வந்து ஆன்ல இருக்கும். சாரி, மைக் வந்து மியூட்ல இருக்கும், கேட்காது. எங்க எல்லாருக்கும் எல்லாரோட ஆடியோவும் கேட்காதபடி நாங்க மியூட் பண்ணி வச்சிருப்போம். மருவத்தூர் ஆடியோ மட்டும்தான் கேட்கற மாதிரி அதை மட்டும் நாங்க ஆன்ல அன்மியூட்ல வச்சிருப்போம். தீபாராதனை முடிச்ச உடனே ரெண்டாவது குரு போற்றி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அர்ச்சனை பண்றவங்க ரெண்டாவது நபரா இருந்தா அவங்க என்ன பண்ணணும், அர்ச்சனையை அவங்க துவைக்கணும். காலதாமதம் இல்லாம உடனடியா அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிடணும். தொடர் கற்பூரம் தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கும், மந்திரங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இப்ப முதல் தடவை குரு போற்றி முடிச்ச உடனே அம்மா படத்துக்கு வலது பக்கத்துல ஒருத்தர் நின்னுட்டு 1 அப்படிங்கிற எண்ணிக்கையை வந்து இப்படி என்ன வந்து ஒரு எக்ஸாம் பேட் இல்லைன்னா ஒரு பெரிய A4 ஷீட்ல எழுதி இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து இப்படி தூக்கி காமிக்கணும் முதல் தடவை முடிச்சாச்சுன்றதுக்கு. இதுக்கு வந்து நம்ம போன தடவை வந்து அட்ஜுடிகேட்டர் ஒரு நடுவர் வந்து நம்மளுடைய இயக்கத்தை சாராதவங்களா கலர் ட்ரெஸ்ல இருந்து ஒரு அபிஷியலா வந்து நம்ம பிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தோம். இப்ப அதெல்லாம் கிடையாது. நம்ம தொண்டர் யாராவது ஒருத்தர் செவ்வாடையிலே இருந்து முதல் தடவை முடிச்சுட்டோம், ரெண்டாவது தடவை மூணாவது தடவைன்னு காமிக்கிறதுக்கு அந்த எண்ணிக்கையை எடுத்து காட்ட போறாங்க, அவ்வளவுதான். அதுல எந்த ரூல்ஸும் கிடையாது. ஏன்னா நம்ம குரு போற்றி கோடி அர்ச்சனையை ஒரு வழிபாடாதான் பண்றோம், கூட்டு வழிபாடாதான் பண்றோம். உலகம் முழுக்க இருக்கிற பக்தர்கள் இணைஞ்சு செய்யக்கூடிய மகா கூட்டு வழிபாடா பண்றோம். அதனால அதுக்கு இந்த எண்ணிக்கையை காட்டுறதுக்காக மட்டும்தான் பண்றாங்களே தவிர அதுல எந்த ரூல்ஸ் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அதுல கிடையாது. அதனால முடிஞ்சோம் அந்த தீபாரணை காட்டுறப்ப 1ன்னு காட்டணும், ரெண்டாவது தீபாரணை காட்டுறப்ப 2ன்னு காமிக்கணும். இந்த மாதிரி 9 தீபாராதனை வரைக்கும் 9 மந்திரங்களை படிச்சு தொடர்ந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை 9 தடவை முடிச்சதுக்கு அப்புறம் திருஷ்டி கழிக்கிறவங்க மூணாவதா ஒருத்தரை வச்சுக்கோங்க, அவங்க எலுமிச்சம்பழ திருஷ்டி உடனடியா அம்மா படத்துக்கு கழிச்சிட்டோம். இது முடிச்சதுக்கு அப்புறம் மந்திரங்கள் படிக்கிறவங்களுக்கு அப்படியே சுத்தி வந்து தீபாரணத்தை எடுத்துட்டு வந்து ஒட்டு மொத்தமா ஃப்ரண்ட்ல நின்று ஒரு திருஷ்டி கழிச்சிருங்க. இது எல்லாமே லைவ்ல வந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் லைவ்லயே நாங்க உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம். எல்லாரும் எந்திரிச்சு என்ன பண்ண சொல்லுவோம், கேமராவை வந்து சென்டர் பண்ணி தான் முதல்ல வச்சிருப்போம் இல்லையா, அம்மா படத்தை சென்டர் பண்ணி அதை மறைக்காதபடி எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, பேனரையும் அம்மா படத்தையும் மறைக்காதபடி நின்னுக்கிட்டோ உட்காந்துட்டோ இல்ல உங்க இடம் எப்படி வசதியோ. இப்ப தஞ்சாவூர் சக்தி பீடத்துல பாத்தீங்கன்னா அழகா படி வரிசையா இருக்கும். சக்தி பீடத்துல போன தடவை அவங்க படியில வரிசையா உட்காந்துட்டாங்க, யாருமே மறையாதபடி. அந்த மாதிரி உங்க உங்க இடத்துக்கு எப்படி வசதியோ. இப்ப சில இடம் குறுகலா நீளமான இடமா இருக்கும். அப்ப வந்து ஷார்ட்டா இருக்கவங்க ஃப்ரண்ட்ல, ஹைட்டா இருக்கவங்க பேக்லன்னு அப்படியே என்ன பண்ணிருந்தாங்க, லைன் ஃபார்ம் பண்ணி அசம்பிளில நிக்கிற மாதிரி நின்னாங்க. சோ அந்த மாதிரி உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி நிக்க வைக்கணுங்கிறது நாங்க முத நாள் வந்து உங்களுக்கு சொல்லிடுவோம், ஒத்திகையில ரிஹர்சல்ல எல்லாம் சொல்லிடுவோம். அதுக்கேத்தபடி நீங்க என்ன பண்ணிடுங்க, உடனடியா அந்த குரூப் போட்டோக்கு ஏத்த மாதிரி நீங்க அரேஞ்ச் ஆயிடுங்க. ஸோ ஜியோ டேக்டு போட்டோ ஒண்ணு எடுக்கணும். எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இல்ல நிக்க வச்சுட்டு அதாவது படிச்ச எல்லாரும் குரு போற்றி கோடியர்ச்சனையில கலந்துகிட்ட அத்தனை பேரும், குங்கும அர்ச்சனை பண்ணவங்க, தீபாரணை காட்டினவங்க, திஷ்டி எடுத்தவங்க, ஜூம் கோஆர்டினேட்டர் மட்டும் எதுல இருப்பாரு, கேமராக்கு சீனுக்கு பின்னாடியே இருப்பாங்க. மற்ற எல்லாரையும் வச்சு தலைவர் முதற்கொண்டு எல்லாரையும் வச்சு போட்டோ, ஜியோ டேக் போட்டோ எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அனுபவம் பகிரக்கூடிய விஷயம், இதுதான் இப்ப ஹைலைட். இதுலதான் நம்ம உலக சாதனை செய்ய போறோம். அதனால மிகுந்த கவனம் எடுத்து இந்த காணொளி பகிரக்கூடியத, இந்த அனுபவம் பகிரக்கூடிய காணொலியை நீங்க எடுக்கணும் சக்திகளே. ஓகேவா? இப்ப இது வரைக்கும் நான் குரு போற்றி கோடியர்ச்சனை பத்தி சொல்லிட்டேன். இப்ப ரெண்டாவது பார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலக சாதனை பகிரக்கூடிய ஒரு செய்தி மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய பகுதியில நீங்க வாழக்கூடிய, நீங்க அடிக்கடி போயிட்டு இருக்க, தொடர்ந்து போயிட்டு இருக்க உங்க சக்தி பீடத்திலேயோ அல்லது மன்றத்திலேயோ மிக மிக முக்கியமான ஒரு அற்புதம் நடத்திருக்கலாமா, நடத்திருப்பாங்க, நடக்காம இருக்காது. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பீடத்திலையும் ஏதாவது ஒரு சக்திக்கு இல்லைன்னா அந்த பீடத்திலேயே வந்து என்ன நடந்திருக்கலாம், ரொம்ப முக்கியமான அதி அற்புதம் ஒண்ணு அம்மா பண்ணிருக்கலாம். அதை நீங்க தேடி கண்டுபிடிங்க. ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட அற்புதங்களையோ நீங்க கண்டிப்பா பகிரணும். அது யாரு நல்லா பேசுவாங்களோ, பிரச்சார குழுல இருக்கலாம், இல்ல உங்க தலைவராகவே இருக்கலாம், இல்ல யாராவது ஒரு தொண்டர், இவங்கதான் அவங்கதான் இல்ல, யாரோ ஒரு நபர் சரியா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அத்தனை செய்திகளும் விட்டு போயிடாம சொல்லக்கூடிய ஒரு நபரை தேர்ந்தெடுத்து முதல்ல இந்த அற்புதத்தையும் என்னென்னன்றது குறிச்சு வச்சுக்கோங்க. குறிச்சு சரியான டிராஃப்டிங் நல்லா அதை எழுதிக்குங்க. அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டிவில எல்லாம் இப்ப நம்ம பாக்குறோம்ல, இது விளம்பர யுகம் இல்லையா? ஒரு 20 செகண்டுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயத்த, எவ்வளவு பல செய்திகளை ஒரு 20 செகண்டுக்குள்ள கொடுத்துட்றாங்க. ஒரு 10 செகண்டுக்குள்ள ஒரு பொய்யா இருக்க ஒரு விஷயத்த கூட என்ன பண்றாங்க, நம்மளை நம்ப வச்சு நம்மளை வாங்க வச்சிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விளம்பர யுகத்துல நம்ம வாழ்றோம். ஆனா ஒரு மெய்ப்பொருள் அது பண்ணிருக்கக்கூடிய ஒரு சத்தியமான ஒரு விஷயத்த, ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல நமக்கு தயங்குறோம், தெரியல, தடுமாறுறோம். ஆக அதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், தயார் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பா இந்த விஷயத்த நம்ம உலகத்துக்கு எடுத்து சொல்றதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், முயற்சி எடுக்க போறோம். நம்ம இதுக்கு முன்னாடி 3 உலக சாதனை, கின்னஸ் உலக சாதனையே பண்ணோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், இடத்தை தேர்ந்தெடுத்தோம். கின்னஸ் உலக சாதனைக்கு மரம் நடுறதற்கு என்ன பண்ணோம், மரக்கன்றுகள் தயார் பண்ணோம், வாங்கணும், யார் யாருக்கு மரக்கன்றுகள் கொடுத்து நட வைக்கணும், அதை தொடர்ந்து பராமரிக்கிறது, இத்தனை விஷயத்துக்கு நம்ம முயற்சி எடுத்தோம். அது மாதிரி இத்தனை தடவை என்ன பண்ணோம், பார்ட்டிசிபென்ட்ஸோட லிஸ்ட், அவங்களோட வயசு, அவங்களோட அட்ரஸ், ஆதார் நம்ம என்னென்னமோ கொடுத்தோம் டீட்டெயில்ஸ் எல்லாம். இப்ப அது எதுவுமே கிடையாது. நீங்க ப்ரோக்ராம் முடிச்சோன்னா எத்தனை பேர் கலந்துகிட்டாங்கன்ற ஒரு எண்ணிக்கையை மட்டும் தான் கொடுக்க போறீங்க. ஆக நீங்க அதுக்கு நீங்க கோடியர்ச்சனைக்காக நீங்க அதிக முயற்சி செய்ய போறதில்லை. எல்லாரையும் வர வைக்க போறீங்க, படிக்க வைக்க போறீங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க அதுல போட்ட அந்த எஃபர்ட்டை நீங்க எதுல போடணும்னு கேட்டுக்கிறோம்னா, இந்த காணொலிக்கான ஸ்கிரிப்டிங், இந்த காணொலிக்கான கண்டென்ட், அதாவது உங்களுடைய மன்றம் அல்லது சக்தி பீடத்தில் நடந்த அந்த அற்புதத்தை தேடி கண்டுபிடிச்சு அதை அழகா வடிவமைச்சு எழுதுறது, அதுக்கு அதிக முயற்சி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை நல்லா ஒருத்தருக்கு பிராக்டிஸ் பண்ணி அவங்கள திரும்ப திரும்ப பேச வச்சு ஒரு நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள அத்தனை அற்புதத்தையும் இடைவிடாம அதுல இருக்க முக்கியமான விஷயங்கள், அற்புதத்துக்கான ஒரே ஒரு விஷயம் விட்டு போச்சுன்னா, இப்ப என் பொண்ணுக்கு இவ்வளவு கோலாகலமா கல்யாணம் ஆச்சு, இது அம்மாவாலதான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொன்னா கல்யாணம் நடந்ததை பங்காரம்மாவால நடந்துச்சுன்னா அற்புதம்னு சொல்றாங்கன்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு கல்யாணமே நடக்க வாய்ப்பே இல்லை, அத்தனை வருஷமா தட்டி போச்சு, 9 வருஷமா தட்டி போச்சு, அம்மாட்ட ஒரு பாத பூஜை பண்ணி நடந்துச்சுன்னா அங்க அது அற்புதம். அந்த 9 வருஷமா தட்டி போயிட்டு இருந்துச்சுன்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்ல, ஒரு விஷயத்தை அவங்க சேர்க்கலன்னா அது அற்புதமா அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஆக எந்தெந்த விஷயம் கீ பாயிண்ட்ஸோ அதை விட்டுறாம நீங்க என்ன பண்ணணும், எழுதிக்கணும். அந்த டீட்டெயிலை நீங்க கலெக்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு அற்புதம்னு உங்களுக்கு நீங்க கலெக்ட் பண்றப்பயே அந்த டேட்டாவை நம்ம விடாம கலெக்ட் பண்ணிக்கணும். இப்ப அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே 10 அற்புதத்தை கூட நம்ம சொல்லலாம் சக்திகளே, அதாவது வித் எவிடன்ஸ். அவங்கள வந்து இப்ப வந்து ஒருத்தங்க ஃபெலோபியன் டியூபே அவங்களுக்கு கிடையாது, ஆனா அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அம்மாட்ட பாத பூஜை பண்ணி அப்படின்னா அவங்க குழந்தைய கையில வச்சுட்டு நிப்பாங்க. ஃபெலோபியன் டியூபே கிடையாதுன்ற அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை கையில அப்படி காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப கையில குழந்தை, இந்த இடத்துல என்னது ஃபெலோபியன் டியூபே கிடையாதுன்ற ஒரு ரிப்போர்ட். இப்ப அவங்கள நம்ம காமிச்சு என்ன சொல்லலாம், அந்த பாருங்க சக்தி, இந்த ரிப்போர்ட் படி ஃபெலோபியன் டியூபே கிடையாது, இந்த ஹாஸ்பிட்டல் எடுத்தது, ஆனா இங்க பாருங்க அம்மாட்ட பாத பூஜை பண்ணி குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா எத்தனை செகண்ட்ஸ் இதுக்கு ஆகும்? மினிமம் 10 செகண்ட்ஸ். 10 செகண்ட்ஸ்க்குள்ள ஒரு பெரிய அற்புதத்தை நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி அடுத்தது என்ன பண்ண போறோம், அந்த பர்சனோட அந்த நபரோட யாருக்கு அற்புதம் நடந்துச்சோ, இல்ல பேச முடியாம இருந்து, இப்ப சேலம் சக்தி பீடத்துல பேச முடியாத ஒரு பொண்ணு 10 வருஷமா கிட்டத்தட்ட காதும் கேட்கல வாயும் பேசலன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு அம்மாட்ட வந்ததுக்கு அப்புறம் எந்த மருந்தும் எந்த மருத்துவமும் செய்யாம தானா பேசுனாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இருக்காங்களாம். அவங்கள அழைச்சிட்டு வாங்க, அவங்கள வச்சு பேசுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இப்ப அவங்கள காமிச்சாவே இத்தனை வருஷமா அவங்க பேசல, இப்ப பேசிருக்காங்கன்னா அவங்கள பேச வச்சா விஷயம் தெரிஞ்சு போயிட போகுது. அந்த மாதிரி அற்புதத்தை ஆதாரத்தோட நம்ம என்ன பண்ணணும், அந்த நேரத்துல பேசணும். அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சரியான வகையில டிராஃப்டிங் பண்ணணும், சரியான பிளானிங் பண்ணணும், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணணும். முதல்ல ஆதாரங்களை அற்புதங்களை திரட்டணும், அதுக்கான ஆதாரங்களை கலெக்ட் பண்ணணும். நம்மள்ட்ட இருந்திருக்கும் பேப்பர் நியூஸ் அப்ப வந்துச்சு அப்படிம்பாங்க, 80கள்ல வந்தவங்களா இருப்பாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களே இல்லைனாலும் அவங்க பேரன் பேத்திகள்ட்டையாவது அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்க, பண்ணி அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேருங்க. அதுதான் இந்த தடவை நடக்க போற அந்த உலக சாதனை நிகழ்வுக்கான நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய முயற்சி, அம்மாக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய காணிக்கை. அதை சிறப்பா செய்யணும்னு உங்களோட பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம் சக்திகளே. அதனால அது தயவு செஞ்சு இந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் வெளிக்கொணரணும், அதை அழகா சொல்லணும், அதை அழகா உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். அம்மாவை சந்தேகப்படுறவங்க இல்ல, தெய்வமே இல்லைன்னு சொல்றவங்க கூட என்ன பண்ணணும், அம்மாவை வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கணும், கும்பிட ஆரம்பிக்கணும். நீங்க அந்த அளவுக்கு அந்த அற்புதத்தை எடுத்து சொல்லணும். அம்மா இவ்வளவு அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து காற்றோட காற்றா கரைஞ்சு போயிடாம, அந்த யாருக்கோ நடந்ததோட இல்ல அவங்களே கூட சரியா உணராம மறைஞ்சு போயிடாம நம்ம வந்து என்ன பண்ண, மறைஞ்சு போயிடுறதுக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விடக்கூடாது. அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், உயர்த்தி தூக்கி பிடிக்கணும்.
குன்றிலிட்ட விளக்க வந்து என்ன பண்ணணும், குடத்திலிட்ட விளக்கா இருக்கிறத என்ன பண்ணணும், குன்றிலிட்ட விளக்கா ஒளிர வைக்கணும். உலகத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய அந்த முயற்சியை வந்து நம்ம எல்லாரும் அம்மாவின் பாதம் திருப்பாதங்களை பணிந்து அதை செய்ய தொடங்கணும்னா அம்மா ஒவ்வொன்னா எடுத்து கொடுப்பாங்க. நம்ம நினைச்சு போவோம் இந்த அற்புதம்னா, அம்மா பல அற்புதங்களை நமக்கு எடுத்து நமக்கு நம்மளுடைய கவனத்துக்கு கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம சிறப்பா செய்யணும்னு நினைப்போம், அம்மா செய்ய வைப்பாங்க. அதனால தயவு செஞ்சு இது மாதிரி வந்து நீங்க அந்த அற்புதத்தை கலெக்ட் பண்ணுங்க. நல்லா பேசக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்து பேச வச்சு பழக்கப்படுத்துங்க. அத நீங்க வந்து 2 காணொலிகளை எங்களுக்கு எடுத்து அனுப்பணும் சக்திகளே. ஒண்ணு, இந்த திங்கக்கிழமைக்குள்ள 17ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு முதல் காணொலியை அனுப்பி வச்சிருங்க. அந்த காணொலிகளை வச்சு நாங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஆல்பம் ரெடி பண்ணி எல்லா காணொலிகளையும் ஒன்னா ஒரு காணொலியா சேர்த்து அதை நாங்க வந்து என்ன பண்ணணும், வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியனுக்கு நாங்க சப்மிட் பண்ணணும். முக்கியமான ஆவணமா நாங்க சப்மிட் பண்ணணும். அதனால தயவு செஞ்சு அதை வந்து ஒரு 17ஆம் தேதி இல்லைன்னா 18 தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். 18ஆம் தேதிக்குள்ள நீங்க என்ன பண்ணிடுங்க, சப்மிட் பண்ணிடுங்க. அதாவது இதே அற்புதம், இந்த அற்புதம் யார் பேச போறாங்களோ அவங்க பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கணும், ஸ்கிரீன் வந்து கண்டிப்பா பேக்ரவுண்ட்ல பேனர் கட்டியிருக்கணும். ஏன்னா இது வேற சமயத்துல எடுத்தது, இது எல்லாத்தையும் ஒன்னா சப்மிட் பண்ணிட்டாங்கன்றது இது வரக்கூடாது. அதனால ரிஜெக்ட் ஆகக்கூடாது. என்ன இருக்கணும், பின்னாடி கண்டிப்பா பேனர் இருக்கணும். ஒரு 4-5 சக்திகளாவது செவ்வாடையில பக்கத்துல இருக்கணும். இந்த எவிடன்ஸ் காமிங்க. சப்போஸ் எவிடன்ஸே கிடைக்கல, ஆனா அற்புதம் பெரிய விஷயம் அப்படின்னா நீங்க பேசுறப்ப ஓரலா அந்த டேட்டு இந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து சொல்லி நீங்க சொல்லிடலாம். ஆனா உங்களால அவங்கள பிரசன்ட் பண்ண முடியும், நம்ம கேமரா முன்னாடி காட்ட முடியும்னா தயவு செஞ்சு காட்டுங்க. அந்த முயற்சியை தயவு செஞ்சு எடுங்க. எப்பாடுபட்டாவது அவங்கள நேரா வர வச்சு அவங்கள கண்ணுல காமிச்சிருங்க, இவங்களுக்கு தான் நடந்துச்சு இந்த அற்புதம்னு காட்டுறது மிகப்பெரிய விஷயம். இப்ப சில பேருக்கு வந்து இப்ப ஏதோ கேன்சர் பேஷண்ட் அம்மா சரி பண்ணிருக்கலாம், அதான். ஆனா அவங்க வந்து வெளியில வந்து அதை வெளியிடுறதுக்கு தன்னை வெளிக்காட்டிக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க விட்டுருங்க. அது ஆனா அந்த விஷயத்த தெளிவா அந்த தகுந்த ஆதாரங்களோட நீங்க ஓரலா சொல்லலாம். பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, ஆனா பெயர் குறிப்பிட முடியாது, ஆனா அவங்களுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு அந்த செய்திகளை சொன்னாவே உலகம் ஏத்துக்கும். அதனால நீங்க எந்த அளவுக்கு சொல்லணுங்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா தயவு செஞ்சு எங்களை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பா வந்து வீடியோ வந்து முதல் வீடியோ இந்த 18ஆம் தேதிக்குள்ள போட்டுருங்க. அந்த வீடியோ வந்து 100 MB-க்குள்ள இருக்கணும். இந்த 100 MB-க்குள்ள இருக்கிற அந்த வீடியோவை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா எங்களுக்கு அனுப்பி வைக்கணும். எப்படி நீங்க அனுப்பி வைக்கணும், எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு பதிவு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் ஒண்ணு அனுப்பியிருக்கோம். அதை உடனடியா நீங்க எப்ப இந்த விஷயம் கேள்விப்படுறீங்களோ உடனடியா நீங்க செய்ய வேண்டியது அந்த கூகுள் ஃபார்மை சப்மிட் பண்ண வேண்டியதுதான். அதை ஃபில்அப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. அந்த கூகுள் ஃபார்மை நீங்க எடிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்னைக்கு நீங்க ஒரு டேட்டா என்டர் பண்ணிருக்கீங்க, அதை வந்து உங்களுக்கு கோடி அர்ச்சனைக்குள்ள இல்ல இடையிலேயே உங்களுக்கு அந்த தகவலை மாத்தணும், ஜூம் கோஆர்டினேட்டரா மாத்துறீங்க, அவர் ஊருக்கு போறாரு, அவைலபிளா இல்ல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அந்த பர்சனோட அந்த நபரோட பெயரை வந்து நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், எடிட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். நீங்க சப்மிட் பண்ண அந்த கூகுள் ஃபார்மோட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
நீங்க சப்மிட் பண்ணதோட ஒரு காப்பி எந்த இமெயில் ஐடியில இருந்து நீங்க சப்மிட் பண்ணீங்களோ அது உங்களோட அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு காப்பி வந்திருக்கும். அதை நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு வச்சு கூட நீங்க பாத்துக்கலாம். அதுல நீங்க ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சப்மிட் பண்ண அந்த ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதுல கீழே எடிட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா திரும்ப பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க எதை போய் எடிட் பண்ணணும், எதை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டேட்டாவை நீங்க தாராளமா மாத்திக்கலாம் சக்திகளே. அதனால நீங்க அதுல என்டர் பண்றதுக்கு தயங்காதீங்க. ஆனா அந்த என்ட்ரியை தயவு செஞ்சு எங்களுக்கு அனுப்புங்க. அதை நாங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அந்த டாக்குமெண்ட்டை நாங்க சப்மிட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால தயவு செஞ்சு உங்களுடைய உடனடி கூகுள் ஃபார்ம் சப்மிஷன் எங்களுக்கு தேவைப்படுது. அதுல எது மிஸ்டேக்ஸோ கரெக்ஷன்ஸோ இருந்தா நீங்க எத்தனை தடவை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா உங்களோட என்ட்ரியை நீங்க முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. நீங்க பண்றீங்கன்ற விவரத்தை எங்களுக்கு தெரிவிச்சிருங்க. அடுத்தது, உங்களுக்கு வீடியோ நீங்க இன்னைக்கு எடுக்கல, 18ஆம் தேதி தான் எடுக்கிறதா இருக்கீங்கன்னா வீடியோ எடுக்காம நீங்க சப்மிட் பண்ணலாம். இல்ல நீங்க ஒரு வீடியோ எடுத்திருக்கீங்க, அது தப்பா இருக்குன்னா அந்த வீடியோ என்ன பண்ணலாம், நீங்க மாத்திக்கலாம். எடிட் ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த வேற வீடியோவை நீங்க மாத்தலாம். ஆனா அந்த கண்டென்ட்டை பக்காவா ரெடி பண்ணுங்க. பின்னாடி பேனர் வச்சு நாங்க சொன்ன மாதிரி செவ்வாடையில ஒரு சக்தியை பேச வைங்க. பக்கத்துல கூட வந்து ஒரு 5-6 பேராவது பக்கத்துல செவ்வாடைகள்ல இருக்கணும். எவிடன்ஸோட பேசணும். இது வந்து முதல் காணொளி. ரெண்டாவது காணொளி வந்து இப்ப ஜூம் முடிச்ச kodiArchanai முடிச்சோன்னா ஜூம்லயே தான் இருப்பீங்க. ஒரு போட்டோ எடுப்போம்னு சொன்னோம் இல்லையா, ஜியோ டேக் போட்டோ. நீங்க ஜூம்ல இருக்கிற கேமரா வேற, வேற ஒரு கேமரா வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஜியோ டேக் போட்டோ எடுப்பீங்க. அந்த கேமரா வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அந்த அனுபவம் பகிரக்கூடிய அந்த காணொலிய நீங்க அங்க நிகழ்ச்சி அன்னைக்கு 23ஆம் தேதி kodiArchanai முடிந்த பிறகு குரூப் போட்டோ எடுத்த பிறகு நீங்க இந்த நிகழ்ச்சிய லைவ்ல அனுபவம் பகிர்ந்துட்டு இருக்கிறப்ப லைவ்ல ஒரு லேப்டாப்போ அல்லது ஒரு மொபைல்ல இருந்து லைவ் ஆயிட்டே இருக்கும். அது இல்லாம கூடுதலா ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டோ கேமராலயோ நீங்க எடுத்துக்கலாம் சக்திகளே. அதுல பெஸ்ட்டா எங்களுக்கு உடனடியா அனுப்பி வைங்க. அது 100 MBக்குள்ள இருக்கணும். இப்ப நீங்க எடுத்தது அவங்க 3 நிமிஷத்துக்குள்ளதான் பேசுற மாதிரி பிராக்டிஸ் பண்ணிருக்க சொல்லியிருக்கோம். கண்டிப்பா அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறதுனால பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், சுத்தி சுற்றுப்புற சத்தம் இருக்கும், இரைச்சல் இருக்கும். அந்த இரைச்சல்லாம் இல்லாதபடி நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரையும் அமைதிப்படுத்திட்டு நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க. அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சத்தம் தொடர்ந்து அந்த இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்ப அதை எப்படி எரேஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீடியோ எடுக்கும் பொழுது ஸ்டார்ட்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சோன்னு எடுத்து பேசி முடிக்கிறதுக்குள்ள கட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வீடியோல ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் கண்டிப்பா கட் ஆகும். இவங்க ஸ்டார்ட் பண்ற வேர்டும் எண்ட் பண்ற அந்த வார்த்தையும் கட் ஆகும். அதனால எப்படி எடுக்கணும்னா, கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் சொல்லுங்க. அப்ப அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. திரும்ப எண்டுன்னு கொடுத்துட்டு வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஓட விட்டு வீடியோ கட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணுனீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட்ல இருக்க நாய்ஸை ஒரேடியா நாங்க என்ன பண்ண முடியும், எரேஸ் பண்ண முடியும். எக்ஸாக்டா அவங்க பேசுற குரல் மட்டும் ஆரம்பிச்சு பேசுறதோட எண்ட் பண்ணிருந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது.
சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன 3 நிமிஷத்துக்கு பேச போறாங்க இல்லையா, அந்த 3 நிமிஷத்துக்கு யார் பேச போறாங்களோ அவங்க பேசுறதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் முன்னாடில இருந்து ரெக்கார்ட் பண்ணுங்க. திரும்ப அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபியூ செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவா ரெக்கார்ட் பண்ணி முடியுங்க. அப்படி பண்ணீங்கன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸை எடிட்டிங் ஆப்ஷனுக்குள்ள வந்து நம்ம என்ன பண்ணலாம், எரேஸ் பண்ணலாம், அழிச்சிடலாம். பின்புல இரைச்சல்களை அது மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், எடிட் பண்ணி அழிக்க முடியும், சரி பண்ண முடியும். அதனால இது ஒரு ட்ரிக் உங்களுக்கு சொல்றோம். ஓகேங்களா? இது நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சைஸ் அதிகமா இருக்கும், இந்த ஸ்டோரேஜ் சைஸ் வந்து அதிகமா இருக்கும். அதை கம்ப்ரஸ் பண்ணி அதுக்கான விஷயம் எல்லாம் உங்களுக்கு குரூப்லயே போட்டிருக்கோம். அந்த குரூப்ல வந்து தயவு செஞ்சு 20 25 குரு போற்றி உலக சாதனைன்னு ஒரு குரூப் ஒண்ணு இருக்கு, வேர்ல்ட் ரெக்கார்ட்னு ஒரு குரூப் ஒண்ணு இருக்கு, வாட்ஸ்அப் குரூப். அதை தயவு செஞ்சு எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு லொகேஷனுக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணா போதும். யார் பொறுப்பாளரோ அவங்க முக்கியமா அதை பார்த்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர் ஜாயின் பண்ணா கூட போதும். இல்லைன்னா 2 பேராவது அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நாங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுலதான் போட ஆரம்பிப்போம். அதுலயும் அந்த லைவ் ரெக்கார்டிங் ரிஹர்சல் நடக்கிறப்பெல்லாம் எங்களால என்ன பண்ண முடியாதுன்னா எல்லா குரூப்லையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. நாங்க இருக்கிற கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே நாங்க இன்னும் 2 மீட்டிங்ஸ்ல இருக்கோம். அப்ப எங்களால உங்க கால்ஸை வந்து அட்டன் பண்ண முடியாது. நீங்க கால் பண்ணீங்கன்னா எங்களோட கனெக்ஷன் கட் ஆயிடும். அதனால அந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா நம்மளுடைய கம்யூனிகேஷன் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறதுக்காக தான் உங்களை என்ன பண்ண சொல்றோம்னா இந்த 20 25 வாட்ஸ்அப் குரூப்ல வர சொல்லி சொல்றோம். இப்ப அதுல பெருசா எந்த ஆக்டிவிட்டியும் இருக்காது. ரிஹர்சல் அண்ட் அந்த லைவ் அன்னைக்கு கண்டிப்பா அந்த ஒரு குரூப் மூலமா தான் நாம கம்யூனிகேட் பண்ணிக்க போறோம். உடனடியா நம்ம தொடர்பு கொள்றதுக்கு அந்த குரூப்பை பயன்படுத்த போறோம். அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான லிங்க் வந்து அந்த கூகுள் ஃபார்ம்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், அந்த குரூப்புக்குள்ள வரலாம். இப்ப வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. இல்லைன்னா அந்த குரூப்ல வந்து நீங்க தாராளமா கேட்கலாம். ஓம் சக்தி. இப்ப நான் சுருக்கமா திரும்பவும் சொல்றேன். இந்த 20 25 குரு போற்றி கோடி அர்ச்சனைக்கு நீங்க செய்ய வேண்டியது முதல் விஷயம் வந்து கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். உடனடியா சப்மிட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டேட்டா வச்சு உடனடியா சப்மிட் பண்ணுங்க. ரெண்டாவது, அனுபவம் பகிரக்கூடிய காணொலி. அந்த அனுபவம் பகிரக்கூடிய காணொலிக்கு தகுந்த ஆதாரங்களோட சிறப்பான அற்புதங்களை தேர்ந்தெடுத்து 3 நிமிஷத்துக்குள்ள பேச வச்சு பின்னாடி பேனர் ரெடி பண்ணி அந்த பேனரை கட்டி 5 பேராவது செவ்வாழையில இருக்கிற மாதிரி வச்சு அந்த வீடியோ எடுத்து 100 MB compress பண்ணி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுங்க. அது 18ஆம் தேதிக்குள்ள நீங்க எல்லா உங்களோட வீடியோ எல்லாம் எங்களுக்கு வந்து சேர்ந்துடணும். அதை வச்சு ஒரு ஆவணமா நாங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நாங்க ஆவணமா சப்மிட் பண்ணணும். மூணாவது விஷயம், குரு போற்றி கோடி அர்ச்சனைக்கு தயாராகுங்க. அதிக அளவுல சக்திகளை திரட்டி கலந்துக்க வைங்க. ஏன்னா 9 முறை தான் குரு போற்றி படிக்க போறோம். எல்லாருக்கும் கையில வந்து ஒரு பேப்பர் கொடுத்து பிரிண்ட் அவுட் கொடுத்து எல்லாரையும் படிக்க வைங்க. சின்ன குழந்தை கூட படிக்கலாம், வயசானவங்களும் படிக்கலாம். அதனாலதான் எண்ணிக்கையை குறைச்சிருக்கோம். அதிக அளவுல சக்திகள் கலந்துகிட்டாதான் நம்ம வந்து அம்மா இருக்கும்போது 2.75 கோடி தடவை படிச்சோம், அதை விட டபுள் மடங்கு நம்ம படிக்கணும். அதுக்கு சக்திகளோட எண்ணிக்கை அதிகமா தேவை. அதுக்கு வந்து நீங்க சக்திகளை திரட்டி கொண்டு சேர்த்து கொண்டு வந்து படிக்க வைங்க.
இந்த எண்ணிக்கையை நீங்க வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் கூகுள் ஃபார்ம்ல கலந்து கொண்டோரின் எண்ணிக்கைன்னு இருக்கும். அதை வந்து வழிபாடு முடிச்சுட்டு 21ஆம் தேதி கோடி அர்ச்சனையை முடிச்சு இந்த வீடியோ எல்லாம் அனுப்புறப்ப நீங்க என்ன பண்ணலாம், அந்த எண்ணிக்கையை அப்டேட் பண்ணா போதும். இப்போதைக்கு உத்தேசமா ஏறக்குறைய ஒரு எண்ணிக்கையை நீங்க போட்டு வைங்க. அப்புறமா நீங்க அதை மாத்தி சரியான எண்ணிக்கையை அந்த அட்டண்டன்ஸ் படி நீங்க போட்டுக்கலாம் சக்திகளே. வேற எந்த விவரமும் பங்கேற்பாளர்களோட விவரம் எங்களுக்கு தேவையில்லை. பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை மட்டும் தான் தேவைப்படுது. அதை வச்சு என்ன பண்ண போறோம், கோடி அர்ச்சனையோட எண்ணிக்கையை கணக்கிட போறோம், அவ்வளவுதான். அதனால ரொம்ப சிம்பிள் அந்த விஷயம். அதை பண்ணிடுங்க தயவு செஞ்சு. அதிகமான எண்ணிக்கையில கலந்துக்க வைங்க. இப்ப வந்து அவதார பெருமங்கல விழா ஜோதி வந்து இப்ப இந்த தடவை இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அந்த காரணத்துக்காக நீங்க இதை குறைக்க வேணாம். அதையும் இதோட இணைச்சு ரொம்ப பிரம்மாண்டமான முறையில கோடி அர்ச்சனையும் ஜோதி வழிபாடையும் நம்ம சிறப்பா செஞ்சிடலாம் சக்திகளே. அம்மாவோட படம் பிரதானமா அலங்கரிச்சு வச்சிருக்கப்ப அந்த ஜோதி ஏற்றப்பட்ட அந்த ஆன்மீக ஜோதியை அம்மா படத்துக்கு முன்னாடி வச்சு இந்த அர்ச்சனையை செஞ்சோம்னா இன்னும் இன்னும் ஆன்மீகத்துல ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வழிபாடா அது அமைஞ்சு போகும். அம்மாவுக்கும் மிகப்பெரிய, அம்மாவும் மிக ஏத்துப்பாங்க இந்த விஷயத்த. அது மாதிரி சப்போஸ் அன்னைக்குதான் ஜோதி ஏற்ற போற நிகழ்வு இருக்க போகுதுன்னா, அன்னைக்குதான் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்கன்னா இந்த விஷயம் 9:30ல இருந்து 10:30க்குள்ள கூட முடிஞ்சிரும். நீங்க வந்து அதோட லைவ் முடிச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், லைவ்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கிட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், வேள்வியை நீங்க கண்டினியூ பண்ணலாம். இந்த வேள்வியில சிறப்பம்சமா நடுவுல வந்து ஜோதியை அமைச்சிருப்பீங்க இல்லையா, ஜோதி சென்டர் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுல இருந்து அம்மா படத்தை குரு படத்தை நீங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதோட சேர்த்து நீங்க லைவ்ல கலந்துக்கிட்டு குரு போற்றியை முடிச்சுட்டு நீங்க லைவை விட்டு வெளியில வந்துட்டு நீங்க எங்களுக்கு திரும்ப கூட எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோ எடுத்து நீங்க அனுப்பிடலாம். இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே லைவ்ல இல்லாம கூட நீங்க என்ன பண்ணிடலாம், ஒரு குரூப் போட்டோவும் வீடியோவும் உங்க சூழ்நிலைக்காக நாங்க என்ன சொல்றோம்னா நீங்க எடுத்து அனுப்பலாம்னு சொல்லி சொல்றோம். எக்காரணம் கொண்டும் ஆன்மீக ஜோதியை காரணம் காட்டி இந்த கோடி அர்ச்சனை வாய்ப்பை தவற விட வேணாம். ரெண்டுத்தையும் இணைச்சு ரொம்ப சிறப்பா நம்ம இந்த குரு போற்றி கோடி அர்ச்சனை செய்யலாம்னு சொல்லிக்கிறோம் சக்திகளே. வேற எந்த சந்தேகங்கனாலும் உங்களுக்கு நாங்க அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த குரு போற்றி கோடி அர்ச்சனையை சிறப்பா செஞ்சு அம்மாவின் அருளை பெறுவோம் அன்பு சக்திகளே. ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.